ஹாய் மக்களே, welcome back to channel. இது என்னன்னு பார்க்குறீங்களா? இப்போது நாங்கள் காட்டுக்கு போயிட்டுருக்கோம். என்ன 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 விஷயம் அப்படின்னா, எங்கள் காட்டில் இன்றைக்கி கோசாக்கா இருக்கிறாங்க. அதை வந்து உங்களுக்கு வீடியோவாக போடுறோம், ஓகேங்களா? இப்போது நாங்கள் ரோட்டுக்கு வந்தாச்சு. இப்போ என்ன உங்களுக்கு நான் காட்ட போகிறேன்னா, இப்போ நாங்கள் அந்த வழியில் போயிட்டுருந்தோம். அந்த டெம்போக்குள்ளே வந்து ஒருத்தவங்க அவங்க அம்மா ஃபோட்டோவும் அவங்க அப்பா ஃபோட்டோவும் வச்சுருந்தாங்க. நான் அது நான் நான் ஒழுங்காக எடுக்கலை. பட் நானும் எங்கள் அம்மா அதை பற்றி பேசிகிட்டு இருந்துட்டு அதை எடுக்க மறந்துட்டேன். அதான் பாருங்கள் அந்த இது. இப்போ என்னென்னா காய் அறுத்து போட்டாங்க. நாங்கள் வரங்காட்டி அந்த பக்கம் போயிருக்காங்க. இன்னும் காயெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இருங்க காட்டுறேன் உங்களுக்கு. செடிலாம் ரொம்ப வாடிடுச்சு. இல்லைன்னா நாங்கள் அறுத்துருக்க மாட்டோங்க. இந்த மெலோடி வந்து ஓரளவுக்கு ஓகே தான். முன்னாடி போட்டிருந்தாங்க. அது வந்து நேம் அதுங்காட்டி எனக்கு மறந்துருச்சு. கோசக்கா ஓரளவுக்கு சைஸ் இருந்துச்சுங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது, ஓகே தான். அப்புறம் காயெல்லாம் வந்து கொஞ்சம் ஓ- ஓரளவுக்கு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் எல்லாம் அறுத்துட்டு இருந்தாங்க. இப்போ என்னென்னா அந்த காயெல்லாம் அறுத்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாக அறுத்ததுக்கப்புறம் ஒரு கிளிப் காட்டுறேன். அது ஒரு மூட்டை இருக்கும். அந்த மூட்டையில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு எல்லோ கலர் கவருக்குள்ளே வந்து அந்த காயெல்லாம் போட்டு எடுத்து வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மூட்டையெல்லாம் தூக்கிட்டு போய் வண்டியில் ஏற்றுவாங்க. அது வந்து பார்த்து தான் ஏற்றணும், இல்லைன்னா கோசக்காய் வந்து உடஞ்சிரும். ஏன்னா அவங்க வந்து ஸ்பீடாக எடுத்து எடுத்து போடுவாங்கள்ல, அப்புறம் அவங்க எடுத்து வேலை செய்யணும்ல. சீக்கிரம் எடுத்து போடும்போது அது வந்து கீழே கூட உடஞ்சிடலாம். நாங்கள் சும்மா உட்காந்துட்டு இருந்தோம். நமக்கு என்ன வேலை வெயில்ல, சும்மா எல்லாம் அந்த காய் அறுக்கிறவங்க அவங்க அந்த டிரைவர்லாம் உட்காந்துருந்தாங்க. சும்மா ஒரு வீடியோ எடுத்தோம். அப்புறம் அம்மா வந்து செடி ஏதாவது இன்னும் இதாக செகண்ட் டைம் அறுக்கும்போது ஏதாவது இதாகுமான்னு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் காயெல்லாம் ஒழுங்காக அறுத்துருக்காங்களா அப்படின்னு பார்த்தாங்க.
அம்மா இங்க இங்க பாரும்மா, வீடியோல போட.
ஏன்னா ஒரு சில காய் வந்து அவங்க பார்த்துருக்க மாட்டாங்கல்ல, மிஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த கவரில் தான் வந்து அதில் எடுத்து போடுவாங்க. இந்த சாக்கில் இந்த மாதிரி கட்டிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பதினஞ்சு காய் அந்த மாதிரி அந்த கவர் எவ்வளோ ஆகுதோ அது வரைக்கும் வச்சு நட்டு கட்டிடுவாங்க. கட்டினதுக்கப்புறம் கட்டிட்டு தான் இருப்பாங்க. ஃபுல்லும் கட்டணும், இன்னும் ரொம்ப லேட் ஆகும். கட் அப்புறம் அப்பாவும் அந்த அண்ணாவும் வந்து போய் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த காய்கறிங்க அவங்க அவங்க மூலியமாக தான் நாங்கள் மருந்து அதெல்லாம் வாங்குகிறோம். அதனால் அவங்க வந்து எப்படி இருக்குது, என்ன விலைக்கு வைக்கலாம், அந்த மாதிரிலாம் பார்த்து சொல்கிறவங்க அவங்க தான். அதுக்கப்புறம் நான் செடிக்கு வந்து தண்ணி விட்டுட்டு இருந்தேன். எங்கள் அம்மா வீடியோ எடுத்தாங்க. நான் எனக்கு வந்து இந்த செடிக்கு வந்து இந்த மாதிரி தண்ணி விடுறது ரொம்ப பிடிக்கும். அதனால் தண்ணி விட்டுட்ருக்கேன். அப்புறம் எல்லாம் கட்டிகிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்க கட்டணும்லங்க, நம்ம சொல்கிறது ஈஸியாக இருக்கும், கட்டுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வேலை செய்கிறது வந்து ரொம்ப வயசானவங்களாம் வேலை செய்கிறாங்க. இதில் எப்படி தான் செய்கிறாங்கன்னு தெரில.
அதுக்கப்புறம் பாருங்களேன், இதில் வந்து கேர்ள்ஸ் தான் அதிகமாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே ஈக்குவலாக தான் பண்ணுறாங்க. ஆனால் இதில் வந்து அதிகம் வந்து கேர்ள்ஸ் தான் இருக்காங்க. அதே மாதிரி இந்த இப்போ வந்து காய இருக்கவங்க வந்து அவங்களோட ரிலேஷன்ஸே இருக்காங்க. அத்தை, மாமா, மருமக அந்த மாதிரி இதில் இருக்காங்க. நல்ல ஒர்க்கும் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் கட்டினதுக்கப்புறம் எவ்வளோ நீட்டாக கட்டியிருக்காங்க பாருங்களேன். அதுக்கப்புறம் வந்து வண்டி வந்து காட்டில் இறக்குனாங்க. அதை வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக காட்டுறேன். அதான் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பேக்லேருந்து வண்டி வரணும்ல, அப்படியே இறங்கி இறங்கி வரணும், கொஞ்சம் பார்த்துலாம் சொல்லணும். நானும் சைடில் நின்றுக்கிட்டு வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மெது மெதுவாக தான் விட முடியும். ஏன்னா சர்ருன்னு விட்டோம்னா கல்லில் விட்டுருவாங்க, இல்லைன்னா மரத்தில் விட்டு வண்டி தான் இதாகும், நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் வந்து காய் ஏற்றிட்டு இருக்காங்க.
எப்படி தான் இந்த வெயிட்டை தூக்குறாங்கன்னே.
தெரிலங்க, அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். ஆனால் கஷ்டம். அவங்க எப்படி சொல்கிறது, அவங்க பொழப்பு இது தான். ஏன்னா இதை விட்டால் அவங்களுக்கு வேறு இது கிடையாது. பட் எவ்வளோ வயசானவங்க கூட அந்த மூட்டை எவ்வளோ தூரத்துலேருந்து தூக்கிட்டு வராங்க. ரொம்ப கஷ்டங்க இந்த ஒர்க்லாம் வந்து பார்க்க வந்து ஈஸியாக இருக்கும். பட் அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். பார்க்கையிலேயே எவ்வளோ இதாக இருந்துச்சு. நான் எவ்வளோ நேரம் எடுத்துகிட்டே இருந்தேன். அவங்க எப்படி தூக்குறாங்க பாருங்கள் ஒத்த கையில். நம்மளால முடியாதுடா சாமி. அதுக்கப்புறம் எல்லாமே ஏற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக உங்களுக்கு கிளிப் காட்டுறேன் எப்படி இருந்துச்சுன்னு. ஃபுல்லாக ஏற்றிட்டாங்க. அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங்.